வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கண்கள். கண்கள் வலப்புறமாக பார்த்தால் பொய் சொல்கிறது. கண்கள் இடப்புறமாக பார்த்தால் உண்மை பேசுகிறது. கண்கள் மேலே பார்த்தால் ஆளுமை செய்கிறது. கண்கள் கீழே பார்த்தால் அடிபணிகிறது. கண்கள் விரிந்தால் ஆச்சரியப்படுகிறது, ஆசைப்படுகிறது. கண்கள் சுருங்கினால் சந்தேகப்படுகிறது. கண்கள் கூர்ந்து பார்த்தால் விரும்புகிறது. கண்கள் வேறு எங்கோ பார்த்தால் தவிர்க்கிறது. கண்கள் வலமும் இடமும் மாறி மாறி ஓடினால் பதட்டத்தில் உள்ளது. கண்கள் படபடத்தால் விரும்புகிறது, வெட்கப்படுகிறது. கண்கள் மூக்கை பார்த்தால் கோபப்படுகிறது. கண்கள் எதை பார்க்கிறதோ அதை விரும்புகிறது. கண்கள் மனதை பார்த்தால் அன்பு. கண்கள் கண்ணுக்குள் பார்த்தால் காதல். கண்கள் இடமாக கீழே பார்த்தால் தனக்குள் பேசிக் கொள்கிறது. கண்கள் இடமாக மேலே பார்த்தால் பழைய நினைவுகளை தேடுகிறது. கண்கள் வலமாக கீழே பார்த்தால் விடை தெரியாமல் யோசிக்கிறது. கண்கள் வலமாக மேலே பார்த்தால் பொய் சொல்ல யோசிக்கிறது. கண்கள் உயர்ந்தும் தலை தாழ்ந்தும் இருந்தால் எதையோ தேடுகிறது. கண்கள் ஓரப்பார்வையில் அவ்வப்பொழுது பார்த்தால் விரும்புகிறது. கண்கள் மூடி திறந்தால் உங்களுக்குள் தேடுகிறது. கண்களை கைகள் மறைத்தால் எதையோ மறைக்கிறது. கண்களை கைகள் கசக்கினால் தஞ்சம் கேட்கிறது. கண்கள் மூடி திறந்தால் வெறுக்கிறது. கண் புருவங்கள் உயர்ந்தால் பேச விரும்புகிறது. கண் புருவங்கள் சுருங்கினால் பேச விருப்பமில்லை. கண்களும் புருவங்களும் சுருங்கியிருந்தால் கோபம். ஒரு கண் திறந்திருந்தால் சேட்டை. இரண்டு கண்களும் மூடியிருந்தால் தூக்கம். கண்கள் திறக்கவில்லை என்றால் மரணம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.